வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பல்வேறு விஷயங்கள் குறித்து விவாதிக்க இருக்கிறோம். குறிப்பாக modi யின் முகத்தில் தெரிவது தோல்வி பயமா அல்லது வெற்றி கழையா என்பது முக்கியமான பார்வை. இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாள். அவருக்கு நமது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் நேற்றைக்கே அவர் விடுத்திருந்த செய்தியில் பிரதமர் modi க்கு தோல்வி பயம் தெரிகிறது என்று குறிப்பிட்டிருந்தார். இரக்கமற்ற பிரதமர் என்றும் சாடியிருந்தார். தோல்வி பயம் தெரிவது உண்மையா? மகாராஷ்டிராவிலே சற்று நேரத்திற்கு முன்னதாக இந்தியா கூட்டணியில் தொகுதி பங்கீடு உடன்பாடு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. சிவசேனா கட்சிக்கு 20 இடம், காங்கிரஸ் கட்சிக்கு 18 இடம், சரத்பவார் காங்கிரஸ் கட்சிக்கு 10 இடம், அம்பேத்கர் பேரன் கட்சிக்கு 2 இடம். இதுல இந்த அம்பேத்கர் பேரன் கட்சியை எப்படியாவது இந்த கூட்டணியிலிருந்து கழட்டி விட பாரதிய ஜனதா பகீரத பிரயத்தனம் செய்தது. சிவசேனாவை உடைத்து தான் ஏக்நாத் ஷிண்டே ஆட்சி நடக்கிறது. சரத்பவாரின் கட்சியை உடைத்து அங்கிருந்து எம்எல்ஏக்களை இழுத்திருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் போடப்பட்ட தூண்டில் இடி வழக்கு வாபஸ் என்பதுதான். BJP யில் சேர்ந்தவுடன் புனித நீர் தெளித்து அனைவரும் புனிதராக்கி விட்டார்கள். எல்லா தடங்கல்களையும் மீறித்தான் கூட்டணி உறுதியாகி இருக்கிறது. மொத்தம் 48 இடம். 48 இடத்திலே பாரதிய ஜனதாவுக்கு இரட்டை இலக்கத்திலே தொகுதி கிடைக்குமா என்பதே சந்தேகம்தான். மிகப்பெரிய மாநிலம் மகாராஷ்டிரா, இந்தியாவின் பொருளாதார தலைநகரம். அந்த பொருளாதார தலைநகரத்தில் பாரதிய ஜனதாவுக்கு எதிர்காலம் இல்லை என்றாகிவிட்டது. 2024 தேர்தலில் மகாராஷ்டிராவில் பாரதிய ஜனதாவின் தோல்வி இப்போதே உறுதியாகிவிட்டது. எனவே பிரதமருக்கு தோல்வி பயம் முகத்தில் தெரிகிறது என்று சொன்னதிலே தவறு இல்லை என்பதுதான் என் கருத்து. காரணம் என்னவென்றால், இந்தியா கூட்டணி தொகுதி பங்கீடு நடந்து முடிந்துள்ள மாநிலங்களில் அடுத்ததாக பீகார் வர இருக்கிறது. ஆரம்பத்தில் முறுக்கிக் கொண்டிருந்த mamta பானர்ஜி இப்போது இறங்கி வந்திருக்கிறார். ஒரு வகையில் பார்த்தால் எல்லாமே BJP யின் திருவிளையாடல் தான். இமாச்சல பிரதேசத்தில் அண்மையில் நடத்திய சித்து விளையாட்டு, அதிலே அந்த ராஜ்யசபா சீட் பறிபோன விதத்திலே பிற கட்சிகள் உஷாராகிவிட்டன. பாரதிய ஜனதா அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தால் கட்சியே இருக்காது என்கிற நிலைமைக்கு இந்தியாவில் இருக்கிற எல்லா கட்சிகளும் தள்ளப்பட்டு விட்டன. தமிழ்நாட்டில் பேசிய பிரதமரே திமுக என்ற கட்சி இல்லாமல் போகும், காணாமல் போகும் என்று சொல்கிறார். அது எப்படி ஒரு கட்சி காணாமல் போகும்?
திமுக என்கிற கட்சி எத்தனையோ முறை ஆட்சியை இழந்திருக்கிறது. எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலே 77 முதல் 87 வரைக்கும் ஆட்சியிலே இல்லை, கிட்டத்தட்ட 9 வருடத்திற்கு மேலாக, 10 வருடத்திற்கு சற்று குறைவாக. ஆனாலும் 88 அதிமுக இரண்டாக பிளவுபட்டது. 89 மீண்டும் திமுக ஆட்சியை பிடித்தது. 91 மீண்டும் அதிமுக ஆட்சியை பிடித்தது. இப்படி ஒரு கட்சியின் எதிர்காலம் என்பது மாறி மாறி வருவது தானே. அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் இல்லாத பாரதம் என்று பிரதமர் கூறுவதும், திமுக இல்லாத தமிழ்நாடு என்று பிரதமர் கூறுவதும் பைத்தியக்காரத்தனம். அப்படி நடப்பதற்கு வழி இல்லை, எந்த மாநிலத்திலும் வழி இல்லை. ஒரு கட்சி அரசியல் சக்கரத்திலே அதன் சுழற்சியிலே மேலே செல்லும், அதற்கு பிறகு அது கீழே இறங்கும். சுதந்திரத்துக்காக பாடுபட்ட கட்சி காங்கிரஸ். 1952 67 வரைக்கும் அது ஆட்சியில் இருந்தது தொடர்ந்து. அப்பேற்பட்ட தலைவர் பெருந்தலைவர் காமராஜர். எங்கள் கல்லூரி காலகட்டத்தின் நினைவுகள் இதெல்லாம். ஆனாலும் 67 காமராஜர் அவர்களே தோற்று போனார்கள். மீண்டும் 69 மக்களவைத் தேர்தலில் நாகர்கோவில் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றார்கள். 67 அண்ணா அமைத்த கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்றது. ஆனாலும் அண்ணா தென்சென்னை தொகுதியிலே எம்பி தொகுதிக்கு தான் போட்டியிட்டார். கூட்டணி வெற்றி பெறும் என்று திடமான ஒரு எண்ணம் இருந்திருந்தால் அண்ணா அவர்கள் முதலிலே எம்எல்ஏ தொகுதிக்கு தானே போட்டி போட்டிருக்க வேண்டும். ஆனால் அப்படி நடக்கவில்லை. அண்ணாவே எம்எல்சி ஆகி தான் முதல்வரானார். அதற்கு பிறகு கலைஞர் முதல்வர். இப்படி அரசியல் என்பது அந்த சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கிற விஷயம்தான். பாரதிய ஜனதா மட்டும் எப்போதுமே நிரந்தரமாக எல்லாம் ஆட்சி செய்து கொண்டே இருக்க முடியாது. 10 வருடம் ஒரு ஆட்சி, ஒரு கட்சி ஆட்சியிலே இருந்தால் அதை அகற்ற வேண்டும் என்பதுதான் உண்மையான ஜனநாயகம். என்னை கேட்டால் அமெரிக்காவில் இருப்பது போல 2 டேர்ம் தான் அங்கு. 4 நாள் 8 வருஷம் அவ்வளவுதான் ஜனாதிபதி. அதற்கு பிறகு 3வது டேர்ம்ங்கிறதே கிடையாது. இங்கே அப்படித்தான் இருக்கணும் நியாயமா பார்த்தா. 2 டேர்முக்கு மேல ஒரு பிரதமராக இருக்கக்கூடாது என்று சட்டத்திருத்தம் கொண்டு வர வேண்டியதுதானே. ஒரே நாடு ஒரே தேர்தலுக்காக இந்திய அரசியல் சாசனத்தில் புதிதாக ஒரு சாப்டரை சேர்க்க போவதாக இப்போது பேச்சு அடிபடுகிறது. அப்படி என்றால் அரசியல் சட்டத்தை முழுமையாக மாற்றுவதற்கு சமம். அப்படி என்றால் அதற்கு ஒரு கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளி போட வேண்டும் அல்லவா? அது எப்படி அரசியல் சட்டத்துல திருத்தம் கொண்டு வரலாம், அமெண்ட்மெண்ட். சட்டத்திலே புதிதாக ஒரு சாப்டரை சேர்த்தால் சட்டத்தையே முழுமையாக மாற்றுவதற்கு சமம். புதிய அரசியல் சாசனம் உண்மையிலே தேவை. இந்தியா மாதிரியான நாடு ரொம்ப பழமையான அரசியல் சாசனத்தை வைத்திருக்கிறோம். நூற்றுக்கணக்கான திருத்தங்கள். நாங்கள் நீதிமன்றங்களில் வாதாடும் போது அரசியல் சாசன நுணுக்கங்களுக்குள் போகும்போது அது பெரிய குழப்பமாக இருக்கும். மாறி வருகிற அபிலாஷைகள், மாநில அரசியல், மத்தியிலே இருக்கிற அதிகார குவிப்பு, இதையெல்லாம் மாற்றும் விதமாக ஒரு புதிய அரசியல் சாசனம் வேண்டும். நான் எப்போதும் இந்த கருத்தை வலியுறுத்தி வந்திருக்கிறேன். ஆனால் அதற்கு நீங்கள் ஒரு அரசியல் சாசன சபை வேண்டும், கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளி. ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் குறிப்பிட்ட பிரதிநிதிகள் அதில் இருந்து அது 1 வருடம் 2 வருடம் பிடிக்கிற வேலை. ஆனால் சட்ட ஆணையம் பரிந்துரை செய்ய போகிறதா, கோவிந்த், முன்னாள் ஜனாதிபதி கோவிந்த் அவர்கள் தலைமையிலான ஒரு நபர் குழு பரிந்துரை செய்ய போகிறதா? அரசியல் சாசனத்திலே புதிதாக ஒரு சாப்டரையே சேர்த்து ஒரே நாடு ஒரே தேர்தல் 2029 முதல் என்று கொண்டு வர போகிறார்களாம். ஜூலை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 3 சட்டங்களும் மாறுகின்றன. Evidence act, criminal procedure code, IPC. தலையை சுற்றும். கீழமை நீதிமன்றங்களில் பணியே நடக்காது. நீதிபதிகளுக்கே பயிற்சி கிடையாது. எஃப்ஐஆர் போட முடியாது. போலீஸ் ஸ்டேஷனுக்கு பயிற்சி கிடையாது. புதிய அரசியல், புதிய கிரிமினல் சட்டங்கள், திருத்தப்பட்ட சட்டங்களை பற்றிய பயிற்சி கிடையாது. ஆனால் ஜூலை 1ஆம் தேதி முதல் அது வரப்போகிறது என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் இந்தியாவில் எந்த ஜனநாயகத்துல எந்த விதமான ஒரு டிஸ்கஷனும் இல்லாம எல்லாமே தான் தோன்றித்தனமாக அல்லவா செய்கிறார்கள். பாராளுமன்றத்திலே பெரிய மெஜாரிட்டி இருப்பதால் எது வேண்டுமானாலும் செய்யலாம் என்கிற ஒரு முடிவு. குடியுரிமை திருத்த சட்டம் புதிய விதிகளை சேர்த்து அமலுக்கு வரப்போகிறது என்று பத்திரிகை செய்திகளை படிக்கிறேன். பெரிய எதிர்ப்பு பல மாநிலங்களில் இருக்கிறது. மாநில எதிர்ப்புகளை பற்றி கண்டுகொண்டதாகவே தெரியவில்லை. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானமே போட்டிருக்கிறோம். ஆனாலும் மத்திய அரசு அதை பற்றி கவலைப்படவில்லை. ஆக மத்திய அரசு வைப்பதுதான் சட்டம் என்று பாரதிய ஜனதா நினைத்தால் அது தவறு. இந்திய ஜனநாயகத்துக்கு விழுகிற சம்மட்டி அடி. இத்தனைக்கும் அவ்வப்போது உச்சநீதிமன்றம் குட்டு வைத்துக் கொண்டே இருக்கிறது. ஸ்டெர்லைட் விவகாரத்திலே மத்திய அரசு ஸ்டெர்லைட்டுக்கு ஆதரவு, வேதாந்தா நிறுவனத்துக்கு ஆதரவு. எலக்டோரல் பாண்ட் ஸ்கீம்ல மிக அதிகமான பணம் கொடுத்த சில நிறுவனங்களில் வேதாந்தா நிறுவனமும் ஒன்று. பாரதிய ஜனதாவுக்கு தான் அது எலக்டோரல் பாண்டில் கோடிக்கணக்கான ரூபாய் கொடுத்தது. நஷ்டத்தில் இருக்கிற நிறுவனமும் எலக்டோரல் பாண்டு மூலமாக நன்கொடை கொடுக்கலாம் என்று விதி திருத்தம் கொண்டு வந்தார்கள் அருண்ஜேட்லி காலத்தில். அப்பேற்பட்ட ஒரு ஸ்கீம் எலக்டோரல் பாண்ட் ஸ்கீம், அதை தூக்கி எறிந்தது உச்ச நீதிமன்றம். இன்றைக்கு அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் திறக்கவே கூடாது என்று சொல்லிவிட்டது. தமிழ்நாடு அரசின் நிலைப்பாடு, தூத்துக்குடியிலே அந்த போராட்டத்தில் எத்தனை உயிர்கள் பலியாகின. தூத்துக்குடியிலே பிரதமர் பேச வருகிற பிரதமர் அதையெல்லாம் நினைவு கூர்ந்தாரா? தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் அத்தனை உயிர்கள் போயின சமீபத்தில் நடந்த மழை வெள்ளத்திலே. அது குறித்து ஒரு அனுதாப வார்த்தை கூட அவர் சொல்லவில்லை. ஆனால் மத்திய பிரதேசத்திலே ஒரு பஸ் விபத்து என்றால் உடனே பிரதமரிடமிருந்து அனுதாப வார்த்தை வருகிறது. மழை வெள்ள பாதிப்புக்கு ஒரு பைசா கூட கொடுக்கவில்லை. பிறகு இரக்கமற்ற ஆட்சி நடத்துகிறார் பாரத பிரதமர் என்று சொல்வதிலே என்ன தவறு இருக்கிறது? மத்திய அரசின் திட்டங்களை எல்லாம் மாநில அரசு நிறைவேற்றவில்லை என்று. மத்திய அரசின் திட்டம் எதை நிறைவேற்றவில்லை? எய்ம்ஸ் மருத்துவமனை போன முறை தேர்தலுக்கு வந்தபோது பிரதமர் அடிக்கல் நாட்டியது. இப்போது அது ராமநாதபுரத்திலே ஒட்டு கட்டிடத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. அதை மதுரையிலே ஒரு ஒட்டு கட்டிடத்துக்கு மாற்றலாமா என்று யோசித்துக் கொண்டிருக்காங்க. எய்ம்ஸ் 2வது வருடம் எல்லாம் முடிந்து விட்டது மருத்துவக் கல்லூரியிலே, எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரியிலே. அந்த மாணவர்கள் என்ன படித்திருப்பார்கள்?
ஆஸ்பத்திரி கிடையாது, நிரந்தர கட்டடம் கிடையாது. வேறொரு மாவட்டத்தில் இருக்கிற ஆஸ்பத்திரியிலே வந்து பயிற்சி, கிளினிக்கல் ஹாஸ்பிட்டலில் பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது மதுரையிலே ஒரு பழைய நர்சிங் காலேஜ், அது மாணவர் சேர்க்கை இல்லாமல் சும்மா இருக்கிறதா, அங்கு மாற்றலாம் என்று திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆக 5 வருடம் முடியும் போது கூட எய்ம்ஸ் கட்டடத்தில் நாங்கள் வந்து படித்திருக்கவே மாட்டோம் என்று ஒரு எய்ம்ஸ் மாணவர் ஒருவர் வந்து பேட்டி கொடுத்திருக்கிறார். இந்த லட்சணத்தில் நீட் தேர்வு இருக்கிறது. நீட் தேர்வெல்லாம் எழுதித்தான் இவர்கள் வந்து சேர்க்கை பெறுகிறார்கள். அந்த நீட்டு தேர்வு ஒழிக்கப்பட வேண்டும் என்பது தமிழ்நாட்டின் குறிக்கோள். அது குறித்த தீர்மானங்களை அதிமுக அரசு நிறைவேற்றி இருக்கிறது, திமுக அரசு நிறைவேற்றி இருக்கிறது. ஆனால் மாநிலங்களின் இந்த எண்ணங்களை எல்லாம் மத்திய அரசு ஏன் புறக்கணிக்கிறது? அது பாரதிய ஜனதா அரசாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் அரசாக இருந்தாலும் சரி, மாநிலங்களை வைத்துத்தானே வந்து மத்திய அரசுக்கு என்று தனிப்பட்ட நிதி வருவாய் என்ன இருக்கிறது? இங்கு நாம் வந்து ஒவ்வொரு பொருளை வாங்கும் போதும் விற்கும் போதும் வரி செலுத்துகிறோம். அந்த வரி பகிர்வை மத்திய அரசாங்கம் மொத்தமாக எடுத்துக்கொண்டு நமக்கு ஏதோ கொஞ்சம் கொடுக்கிறது. இங்கு நாம் வருமான வரி செலுத்துகிறோம். தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் ஆந்திராவிலும் தொழில் செய்து வருமானத்தை ஈட்டி வருமான வரியை டெல்லிக்கு கட்டுகிறோம். ஏதோ மத்திய அரசே வந்து தனியாக நிதி திரட்டி அதிலிருந்து மாநில அரசுக்கு கொடுப்பது போலவும், அந்த திட்டங்களுக்கு மத்திய அரசு பெயர் வைக்காமல் மாநில அரசு பெயரை வைப்பதாகவும் பேசும்போது ரொம்ப வேடிக்கையாக இருக்கிறது. அப்படி என்றால் இந்த நாட்டில் மத்திய அரசு என்பது ஒரு சர்வ அதிகாரங்களும் பொருந்திய ஒரு அமைப்பு. மாநிலங்கள் எல்லாம் அவற்றுக்கு கீழே இருக்கிற முனிசிபாலிட்டிகள் இப்படி நினைக்கிறார்களா? அது சரியான நினைப்பா? பெடரலிசம் என்றால் என்ன? அப்போ கூட்டாட்சி தத்துவம் தானே இந்த நாட்டின் அடிப்படை தத்துவம். ஆனால் பிரதமர் வந்து கூட்டத்திலே வந்து மத்திய அரசின் திட்டங்களை மாநில அரசு நிறைவேற்றவில்லை, திமுகவே இனி இருக்காது என்று சொல்கிறார். பாரதிய ஜனதாவே இனி இருக்காது என்று சொல்ல முடியுமா? பாரதிய ஜனதா இருந்து கொண்டுதான் இருக்கும். அதுவும் பல கஷ்ட நஷ்டங்களை தாண்டி வந்த கட்சி தான். ரெண்டே ரெண்டு எம்பி வைத்திருந்தார்கள். 77 ஜனதா, பாரதிய ஜனதாவின் தாய் ஸ்தாபனம் ஜனசங்கம், ஜனதாவில் ஐக்கியம். எல்லா கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்து ஜனதா என்கிற பொது பதாகை, பொது சின்னம். இதான் வந்து இந்திரா காந்திக்கு எதிராக ஜெயபிரகாஷ் நாராயணன் அமைத்த வியூகம். கிட்டத்தட்ட 400 இடங்களில் ஒற்றைக்கு ஒற்றை, 350ஓ 370ஓ நடந்தது. அப்போ பஞ்சாபில் வேலை பார்த்து கொண்டிருந்தேன். 292 இடங்கள்ல வந்து இந்திரா காந்தியின் வேட்பாளர் தோற்கடிக்கப்பட்டார். அதே விஷயம்தான் இப்போது மீண்டும் வருகிறது. என் கணக்குக்கு ஒரு 350 இடங்களில் ஒற்றைக்கு ஒற்றை சாத்தியம். 400 இடங்களில் சாத்தியப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. பாரதிய ஜனதாவுக்கு எதிராக குறைந்தபட்சம் வந்து 350 இடங்களில் ஒரு வேட்பாளர் நிறுத்தப்படுவார். நீங்களே கணக்கு போடுங்க. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, ஒரிசா வரைக்கும் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக கண்டிப்பாக வந்து பெரிய பாரதிய ஜனதாக்கே வாய்ப்பு இல்லை.
ஏற்கனவே ஜார்க்கண்டில் வாய்ப்பு இல்லை. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், பீகார் வட மாநிலங்களில் பாரதிய ஜனதாவுக்கு செல்வாக்கு இருக்கிறது. அங்கு ஒற்றைக்கு ஒற்றை நிறுத்தினால் பாரதிய ஜனதா பல இடங்களில் தோற்று போகும். குஜராத் மாநிலத்திலேயே பாரதிய ஜனதாவுக்கு 10 இடங்களுக்கு மேல் வந்து லாஸ் வரும் இந்த வாட்டி. ஆம் ஆத்மி காங்கிரஸ் அங்கு உடன்பாடு ஏற்பட்டு விட்டது. சட்டமன்ற தேர்தல் விகிதாச்சாரங்களை கூட்டி பார்த்தால் கிட்டத்தட்ட ஒரு 7 மக்களவை தொகுதிகளிலே ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி அதிக ஓட்டு வாங்கி இருக்கிறது. ஆக மாபெரும் மாநிலம் குஜராத் இந்துத்துவாவின் லேபரேட்டரி, பாரதிய ஜனதாவின் அசைக்க முடியாத இரும்பு கோட்டை, அங்கே வந்து பாரதிய ஜனதாவுக்கு அடி காத்திருக்கிறது. அப்படி என்றால் 350 இடங்கள் பாரதிய ஜனதா வேட்பாளருக்கு எதிராக ஒரு வேட்பாளரை நிறுத்துவது சாத்தியம் என்பதை இதோ இப்போது வந்து மகாராஷ்டிரா நிரூபித்திருக்கிறது. அடுத்ததாக பீகார் நிரூபிக்கப் போகிறது. ஆக பாரதிய ஜனதாவுக்கு எதிராக எதிர்கட்சிகளை ஓரணியில் திரட்டியது யார்? பாரதிய ஜனதா தான். ஏனென்றால் இடி, சிபிஐ, அகிலேஷ் யாதவுக்கு சிபிஐ சம்மன் அனுப்புகிறது, அவர் போகவில்லை. அகிலேஷ் யாதவ் கைதாவாரா, அரவிந்த் கெஜ்ரிவால் கைதாவாரா, இப்படித்தான் இன்றைக்கு விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக அனைவருமே அவரவர்கள் கட்சியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்கிற கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். மாநில அரசியல் முக்கியமில்லை, கட்சியை காப்பாற்றினால் போதும் என்கிற நிலைமைக்கு தள்ளியது யார்? பாரதிய ஜனதா. தன்னிடம் இருக்கிற எல்லா அதிகாரங்களையும் பயன்படுத்தி எல்லா கட்சிகளையும் அடக்கி ஒடுக்குவது என்ற முடிவெடுப்பது அது எப்படி ஜனநாயகமாகும்? வழக்கு தொடர வேண்டியதுதான், நான் அதை மறுக்கவே இல்லை. ஊழலுக்கு எதிரான பெரிய போராட்டம் நடத்த வேண்டியதுதான். பாரதிய ஜனதா ஊழலுக்கு சேர்த்து தானே அது பொருந்தும். பாரதிய ஜனதா ஆளுகிற மாநிலங்களில் இதே மகாராஷ்டிராவில் இப்போது உடன்பாடு ஏற்பட்டிருக்கிற இதே மகாராஷ்டிராவில் என்னவெல்லாம் நடந்தது, எத்தனை பேர் வந்து இடி விசாரணையில் இருந்தார்கள், எத்தனை பேர் சிபிஐ விசாரணையில் இருந்தார்கள், அவர்கள் எல்லாம் இப்போது எங்கே இருக்கிறார்கள்? பாரதிய ஜனதாவில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? இப்படி எல்லா மாநிலங்களையும் நீங்கள் பட்டியல் போடலாம். ஆக இடி சிபிஐ எப்போது வரும் என்றால் எப்போது நீங்கள் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக இருக்கிறீர்களோ அப்போது வரும். ஆக இன்னும் 10 நாள், மார்ச் மாதம் 9ஆம் தேதி 10ஆம் தேதி வாக்கிலே வந்து கண்டிப்பாக தேர்தல் ஆணையம் அட்டவணையை அறிவித்து விடும், தேர்தல் அட்டவணையை. ஆக இன்னொரு 9 நாள் ஆட்டம், அவ்வளவுதான். எதிர்கட்சிகளும் அதற்காகவே காத்திருந்து காத்திருந்து காய் நகர்த்தி கடைசி நேரத்திலே கூட்டணியை இறுதி செய்கின்றன, தொகுதி பங்கீட்டை இறுதி செய்கின்றன. இனி என்னென்ன தொகுதிகள் யார் யாருக்கு என்று முடிவெடுக்க வேண்டியதுதான். இப்படியான சூழ்நிலையில் தான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ள 2 விஷயங்கள், பாரதிய ஜனதா இரக்கமற்ற ஆட்சி நடக்கிறது என்பது கண்முன் நிரூபணமாகிறது. அத்தனை உயிர்கள் பலியான தென் மாவட்டங்களிலே பிரதமர் போய் பேசும்போது பலியான உயிர்களுக்கு அனுதாபம் கூட அவருக்கு தெரிவிக்க முடியவில்லை.
என்ன வெள்ள நிவாரண பாதிப்புக்கு பணம் கொடுத்தீர்கள் என்று கேட்டால் அதற்கு பதில் இல்லை. ஆனால் ஆட்சி மீது குற்றம் சாட்டுகிறார். அது கூட அவரது உரிமை என்று நான் எடுத்துக்கொள்கிறேன். எதிர்கட்சி தலைவராக இன்னொரு கட்சி மீது குற்றம் சாட்டலாம். பாரதிய ஜனதா தமிழ்நாட்டிலே எதிர்கட்சி அந்தஸ்தை வகிக்க முயற்சிக்கிறது, எனவே திமுக மீது குற்றம் சாட்டுகிறார், அது சரிதான். ஆனால் அதே நேரத்தில் வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தோம் என்பதை அவர் பட்டியல் போட வேண்டும் அல்லவா? அந்த பட்டியலை வந்து ஏன் அவர் போடவில்லை? எல்லாம் போக அவர் வருவதே வந்து அரசு நிகழ்ச்சிக்கு. அரசு நிகழ்ச்சிக்கு வந்துவிட்டு கட்சி நிகழ்ச்சி ஒன்றை ஏற்பாடு செய்கிறார்கள். அரசு செலவிலே பணம், செலவு, ஏற்பாடு எல்லாமே. ஆனால் நடப்பது கட்சி நிகழ்ச்சி. இது பிற கட்சிகள் செய்திருந்தால் விட்டு வைத்திருப்பார்களா? இப்படியான பல கேள்விகள் வந்து பிரதமர் விசிட்டிலே இருந்தன. அதே நேரத்தில் வந்து உச்சநீதிமன்றம் அளித்த ஸ்டெர்லைட் தீர்ப்பு அதே தூத்துக்குடியிலே பேசும்போது அது பற்றியும் பேச வேண்டும் அல்லவா? ஸ்டெர்லைட் பற்றி ஏன் பேசவில்லை? எம்ஜிஆர் ஜெயலலிதாவை பாராட்டினால் எம்ஜிஆர் ஜெயலலிதா வாக்கு வங்கி கிடைக்கும் என்று எந்த மேதாவி நமது பிரதமருக்கு சொல்லிக் கொடுத்தார் என்று எனக்கு தெரியவில்லை. எம்ஜிஆர் நிறுவிய கட்சி அதிமுக. எம்ஜிஆரை பாராட்டினால் மகிழ்ச்சி, பாராட்டினால் வந்து எம்ஜிஆர் பக்தர்கள் வந்து அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுவார்கள். இதே ஜெயலலிதாவே 2016 தேர்தல் பிரச்சாரத்தின் போது வந்திருந்த modi அவர்கள் மிக கடுமையாக தாக்கி பேசினார். அதற்கு முன்னதாக 2014 குஜராத்தின் modi யா தமிழ்நாட்டின் இந்த லேடியா என்று ஜெயலலிதா கேட்டு modi யவே உதாசீனப்படுத்தினார். 2004 வரைக்கும் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி. அதற்கு பிறகு நான் ஒரு உத்தரவாதம் தருகிறேன், அதாவது modi கேரண்டி மாதிரி லேடி கேரண்டி, இனிமேல் எந்த காலத்திலும் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி கிடையாது, நான் தவறு செய்து விட்டேன், என் தவறை நான் ஒத்துக்கொள்கிறேன் என்று சொன்னவர் ஜெயலலிதா. இதெல்லாம் வரலாற்றிலே சமீப கால நினைவுகள் தான். இதெல்லாம் மக்களுக்கு எப்படி மறந்துருக்கும்? எம்ஜிஆர் அவர்கள் மண்டைக்காடு கலவரத்தின் போது மதத்தையும் அரசியலும் சேர்ப்பது மிக ஆபத்து. அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்துல மண்டைக்காடு என்று அந்த அரபிக்கடல் பக்கத்துல ஒரு சின்ன ஊர். அங்க வந்து நான் இப்போ பத்திரிகையாளர், கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் அருகருகே வாழ்ந்து வருகிறார்கள். கிறிஸ்தவ தேவாலயமும் ஒரு பெரிய இந்து கோயிலும், மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில், பெண்களின் சபரிமலை என்று சொல்வார்கள். திருவிழாவில் பிரச்சனை, பல உயிர்கள் பலியாகிவிட்டன. எம்ஜிஆர் அனுப்பியது குன்றக்குடி அடிகளாரை. அடிகளார்கள் எப்படி இருக்க வேண்டும், ஆதீனங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அது உதாரணம். அதற்கு பிறகு கலவரம் எல்லாம் அடங்கி அப்புறம் எம்ஜிஆரே நேராக போனாரு. சட்டமன்றத்தில் போலீஸ் மானிய கோரிக்கையின் போது எம்ஜிஆர் கடுமையா சொன்னார், மடாதிபதிகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இதெல்லாம் உதாரணம். ஆனால் இந்து முன்னணி பேரணி நடத்துகிறார்கள், இந்த பேரணியால் தமிழ்நாட்டுக்கு என்ன லாபம்? மதத்தையும் அரசியலையும் கலக்கக்கூடாது.
பலமுறை எம்ஜிஆர் இதை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். தருமபுர ஆதீனத்துல ஒரு பிரச்சனை ஏற்படுத்தியது பாரதிய ஜனதாவை சேர்ந்த பிரமுகர்கள். போலி வீடியோ, போலி ஆடியோ மூலமாக ஆதீனத்தையே மிரட்டி இருக்கிறார்கள். கடைசியில போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆகி அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். சிலரை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். எல்லாமே பாரதிய ஜனதா, அதாவது இந்து மதத்தை காப்பாற்றுவதாக கூறிக்கொண்டு ஆதீனங்களின் அருளாசி பெற்று ஆதீனங்கள் கையால் செங்கோல் வாங்கி ஆட்சி நடத்தி இப்படியான பாரதிய ஜனதா தருமபுர ஆதீனத்தை மிரட்டி இருக்கிறது. போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆகி கடைசியிலே கைதாகி தருமபுர ஆதீனம் முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி தெரிவித்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். ஆதீனத்தின் நற்பெயரை நீங்கள் காப்பாற்றினீர்கள் என்று. BJPயை கேட்டால் இது இந்து விரோத ஆட்சி என்பார்கள். மதுரை ஆதீனம் அது பெரிய திருநாவுக்கரசர் ஏற்படுத்திய ஆதீனம். அவர் ஆதீன பாரம்பரிய பெருமையெல்லாம் மறந்துவிட்டு அடுத்த பிரதமர் modi தான் என்று அருளாசி வழங்குகிறார். அப்ப மதத்தையும் அரசியலையும் கலப்பது சரியா? இப்ப எம்ஜிஆர் வந்து மதத்தையும் அரசியலும் கலக்கக்கூடாதுன்னு சொன்னார். ஜெயலலிதா அவர்கள் திராவிட பாரம்பரியத்தின் புதிய பரிணாம வளர்ச்சி நான் சட்டமன்றத்துல சொன்னாங்க. அப்படின்னா எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் பாராட்டுறதே திராவிட அரசியலை பாராட்டுவதற்கு சமம் தானே. அவங்க நடத்தின திராவிட ஆட்சி தானே. திராவிட மாடல்னு ஸ்டாலின் வந்து ஒரு பேர் வச்சிருக்காரு, அவ்வளவுதானே. மற்றபடி எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் என்ன திராவிட மாடல் இல்லாத ஆட்சியை நடத்தினார்கள்? அப்ப modi க்கு எழுதி கொடுத்தவர்கள் மேதாவிகள்லாம் இதை மறந்துட்டாங்களா? பேரை சொன்னா ஓட்டு வந்துருங்கிற அது எப்படி அந்த வியூகம் பலிக்கும்னு எனக்கு தெரியல. கீழ்மட்டத்துல உங்களோட கட்சி மிஷினரியை தயார் செய்து வைத்திருந்தீர்கள் என்றால், உங்களது போலிங் பூத்துகளை சரியாக வைத்திருந்தீர்கள் என்றால், பூத் கமிட்டியை சரியாக வைத்திருந்தால் வெற்றி கிடைக்கும். எம்ஜிஆர் என்ன பூத் கமிட்டியா வைத்திருந்தார் என்று யாரோ கேட்டார்கள். ஒவ்வொரு எம்ஜிஆர் மன்றமும் பூத் கமிட்டி மாதிரி செயல்பட்டது. எம்ஜிஆர் கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா 2 மன்றம் 3 மன்றம் ரொம்ப எளிதா இருக்கும். ஒரு மன்றமாவது இருக்கும் எல்லா கிராமத்துலயும். அந்த மன்றத்துல இருக்கிறவங்க எல்லாம் பூத் கமிட்டி மெம்பர் மாதிரி வீடு வீடா போய் அக்கா ஓட்டு போடுங்க, எம்ஜிஆருக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்பாங்க. ஒரே நாள் ராத்திரி எல்லா எம்ஜிஆர் மன்றமும் நேரடியாக அதிமுக கட்சி கிளையாச்சு. இது 72 அனகாபுத்தூர் ராமலிங்கம் கொடுத்த அறிக்கை. நாங்களே எம்ஜிஆர் மன்றத்துல இருந்து வந்தவங்க தான். திராவிட அரசியலே எம்ஜிஆர் மன்றத்துல தான் கத்துக்கிட்டோம். இந்த வரலாறுகளே தெரியாமல் பாரதிய ஜனதா காய் நகர்த்துகிறது. annamalai யை பொறுத்தவரையில் அவர் ஆள் பிடிக்கிற வேலையை தான் செய்கிறார். அதுவும் வந்து அது தோல்வியிலே முடிகிறது. நீங்க ஆளையே பிடித்தாலும் அவர்களுக்காக எப்படி ஓட்டு வங்கி ஷிஃப்ட் ஆகும்? தனிப்பட்ட ஒருவரை நம்பியா ஒரு கட்சி இருக்கிறது? ஒருவர் வந்து கட்சி மாறினால் ஓட்டு வங்கி மாறுமா? எத்தனை பேர் கட்சி மாறி இருக்காங்க, எந்த பயனும் விளையாம. இன்னும் சொல்ல போனால் கட்சி மாறிகளை அருவருப்பாக பார்க்கிறார்கள் வாக்காளர். ஆனா annamalai ஆள் பிடிப்பதே ஒரு பெரிய சாமர்த்தியம் மாதிரி அவர் பேசுறாரு. அதுவும் வந்து ஃபெயிலியரு. இப்படி பாரதிய ஜனதாவின் வியூக தவறுகள் என்பது ஏராளம் ஏராளம். எனவேதான் முதலமைச்சருக்குரிய தோல்வி பயம் உண்மையிலேயே பிரதமர் modi யின் முகத்தில் தெரிகிறது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.